தமிழக தேர்தல் நெருங்கிக் கொண்டே இருக்கிறது. அதே வேளையிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாஜக உள்ளிட்ட தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நேற்று ஒரு மிக மிக முக்கியமான நாளாக இருந்தது. அந்த கட்சியினுடைய பாஜகவுடைய மூத்த தலைவர் பியூஷ் கோயல் சென்னைக்கு வந்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து பேச்சுவார்த்தைகள் நடத்தினார். இந்த பேச்சுவார்த்தைகள் கள நிலவரம், யாருக்கு வெற்றி வாய்ப்பு, எந்த தொகுதிகளை ஒதுக்கலாம் என்று பேசப்பட்டது என்றாலும், இங்கே மீடியாவை பொறுத்தவரை, ஊடகங்களை பொறுத்தவரை மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு சர்ச்சை நேற்று நடந்தது. அதிமுக 30 தொகுதிகளுக்கு மேல் பாஜகவுக்கு கொடுக்க முடியாது என்று உறுதியாக சொல்லிவிட்டதாக தகவல்கள் வருகின்றன. அப்படி இருக்கும் சூழ்நிலையிலே பாஜக இந்த தேர்தலை எப்படி எதிர்கொள்ளும்? குறிப்பாக அண்ணாமலை போன்றோர் இந்த கூட்டணிக்கு எதிராக ஆரம்பத்திலே இருந்தார்கள் என்ற சூழ்நிலையிலே 30 தொகுதிகளை பெற்றால் பாஜக எத்தனை தொகுதிகள் வெல்ல முடியும் என்று பல கேள்விகள் எழும் வேளையிலே, அதே வேளையிலே பாஜக எத்தனை தொகுதிகள் கேட்டாலும் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கவும். ஆனால் மூன்று கட்சிகளுமே மகத்தான நம்பிக்கையில் இருக்கின்றன. திமுக ஆகட்டும், விஜய் கட்சியாகட்டும், அதிமுக ஆகட்டும் தாங்கள் வெற்றி பெறுவோம் என்று உறுதியாக நம்புகின்றன. பொறுத்திருந்து பார்ப்போம்.